ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். பன்னிரண்டு ராசிகளில் நான்காவது ராசி கடகம். புனர்பூசம் நாலாம் பாதம் மற்றும் பூரம் ஆயில்யம் நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் கடகராசிக்காரர்கள். இவர்களது குணாதிசயம் தனித்தன்மை வாய்ந்தது. கடகராசிக்காரர்கள் குழுவாக இணைந்து செயல்படும் வல்லமை கொண்டவர்கள். தங்களுக்காக பணியாற்றும் பலரை கைக்குள் வைத்திருப்பார்கள். சுயநலமற்றவர்கள், தேசப்பற்று கொண்டவர்கள், பிறருக்காக வாழ வேண்டும் என்ற எண்ணம் மிக்கவர்கள், எதிரிகளற்று வாழ நினைப்பவர்கள், பொது வாழ்க்கையில் புகழின் உச்சியில் இருப்பவர்கள். இத்தகைய சிறந்த குணங்கள் கொண்ட கடகராசியில் பிறந்தவர்கள் பெண்களுக்கு உரிய தனித்தனி பலன்களை இதில் குறிப்பிட்ட நாளில் எங்கு என்ன நடந்தது, யார் என்ன சொன்னார்கள், இந்த விவரங்களை எல்லாம் நினைவு கூற வேண்டுமென்றால் அதற்கு கடகராசிக்காரர்களை தான் பக்கத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த அளவுக்கு அவர்களது ஞாபக சக்தி அபாரமானது. அவர்களின் மனதின் ஆழத்திற்குள் அத்தனை ஞாபகங்களும் ஆழமாக பதிந்திருக்கும். கடகராசிக்காரர்களின் மனநிலை நொடியில் மாறக்கூடியது. மந்தமாக இருப்பார்கள், சற்றென்று உற்சாகமாவார்கள். உணர்ச்சித்திறன் கூர்மை பெற்ற அவர்களை ஒரு சின்ன சுடு சொல்லோ அல்லது அலட்சியமோ பெருமளவில் காயப்படுத்திவிடும். அதே சமயம் பழக எளிமையானவர்கள். அவர்களது நகைச்சுவை உணர்வின் காரணமாக அவர்கள் இருக்குமிடத்தில் கலகலப்புக்கு பஞ்சம் இருக்காது. சரி, கடகராசிக்காரர்களை மட்டும் ஆக்ரோஷ வகையினர் மற்றும் மென்மை வகையினர் என்று பிரிப்பது உண்மையிலேயே சாத்தியமில்லாத ஒன்றாகும். இந்த ராசியை பிறந்தவர்கள் சகஜமாக பழகுவார்கள், தமக்குள் குமைந்து கொள்பவர்கள் என்று வகைப்படுத்த முடியும். ஆனாலும் கடகராசிக்காரர்கள் மிகவும் சகஜமாக பழகுபவர்கள் கூட ஒரு எல்லைக்குள் தான் பழகுவார்கள். தேர்ந்தெடுத்தே நண்பர்களை வைத்திருப்பார்கள். கடகராசிக்காரர்கள் துணிச்சல் குணம் அதிகம். எதையும் எளிதாக எடுத்துக்கொள்ளும் பழக்கம் அவர்களுக்கு உண்டு என்பதால் எந்த சூழ்நிலையிலும் பெருந்தன்மையுடன் எளிதில் சமாளித்து விடுவார்கள். ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தங்கினாலும் சரி, சாதாரண அறைகளில் தங்கினாலும் சரி, அவர்களின் மனநிலை ஒரே மாதிரியாகத்தான் இருக்கும். ஒரு நாள் ஆடம்பரமான காரில் பயணிக்கும் அவர்களை அடுத்த நாள் சாதாரண பேருந்து சவாரியில் பார்ப்பது பலருக்கும் ஆச்சரியம் தரும். கடகராசிக்காரர்கள் உணர்வுகளால் செலுத்தப்படுபவர்களாக இருப்பார்கள். இந்த ராசி பெண்களைப் போலவே ஆண்களும் எளிதில் உணர்ச்சிவசப்படுவார்கள். ஒரு கூட்டத்தில் கடகராசிக்காரர்களை கண்டுபிடிப்பது என்பது மிக கடினமானதொரு காரியமாகும். கடகராசிக்காரர்கள் ஒரு எல்லைக்குள் தான் செயல்படுவார்கள் என்று பார்த்தோம். இதற்கு காரணம் அவர்களது திட்டவட்டமான ஒரு ஆளுமையுடன் கூச்சம், பாதுகாப்பின்மை, ஈகோ ஆகியவையும் கலந்திருப்பது என்பதுதான். இதனால்தான் ஆட்கள் அதிகமாக இருந்தால், அதுவும் முன்பின் தெரியாதவர்களாக இருந்தால் அவர்களிடம் வெளிப்படையாக பேச கடகராசிக்காரர்கள் பெரும் சங்கோஜம் அடைவார்கள். இதனால் ஒரு சாதகமான அம்சம் என்னவென்றால் கடகராசிக்காரர்கள் பெரும்பாலும் அவர்களுண்டு அவர்கள் வேலையுண்டு என்று இருப்பார்கள். கடகராசிக்காரர்கள் ஆளுமையில் மிக முக்கியமான அம்சமாக இருப்பது அவர்களின் மனநிலை ஊசலாட்டம்தான். ஒரு நாளைக்குள் பத்து தடவை மூடு மாறிவிடுவார்கள். ஒரு குழந்தை எப்படி இந்த கணம் அழும், அடுத்த கணம் சிரிக்கும், அதற்கடுத்த கணம் உறங்கும், பின் பார்த்தால் முழித்து கொண்டிருக்கும். அதுபோல ஒரு சமயம் பதட்டமாக இருப்பார்கள், கொஞ்ச நேரத்தில் பார்த்தால் சகஜமாக இருப்பார்கள், அடுத்த கொஞ்ச நேரத்தில் பார்த்தால் எரிந்து விடுவார்கள், பின் பார்த்தால் விழுந்து விழுந்து சிரித்து கொண்டிருப்பார்கள். இப்படிதான் இவர்கள்.
இதில் ஒரு கதை இருக்கிறது. முல்லா ஒரு புதிய வீட்டை கட்டிக்கொள்ள விரும்பினார். கட்டிட நிபுணர் விதவிதமான பிளான்களை காட்டினார். ஒன்றை பார்த்து ஆம் இது போலதான் என்று ஒரு கணம் சொல்லும் முல்லா, இல்லை இது இல்லை, நான் நினைத்திருப்பது வேறு மாதிரி என்று அடுத்த கணம் பல்ட்டியெடுப்பார். இப்படி ஒவ்வொரு பிளானையும் ஆமோதிப்பதும் நிராகரிப்பதுமாக இருந்தார் முல்லா. நிபுணர் களைத்து போனார். உங்கள் மனதில் என்னதான் இருக்கிறது என்று கேட்டார் அழாத குறையாக. ஒரு புராதன சிறிய பித்தளை குமிழை தன் பாக்கெட்டிலிருந்து மிக ஜாக்கிரதையாக எடுத்து காட்டினார் முல்லா. தலைமுறை தலைமுறையாக இந்த குமிழ் என் குடும்பத்தில் இருந்து வருகிறது. இந்த புதிய வீட்டின் கதவில் பொருத்தக்கூடிய வகையில் இருப்பது எந்த பிளான் என்பதுதான் என் குழப்பமே என்றார். இதுபோல எளிதாக தீர்க்க வேண்டிய பிரச்சனைகள் கூட மாறிக்கொண்டே இருக்கும் தங்கள் மனநிலையால் பெரிதாக குழம்பி போகும் இயல்பு இவர்களுடையது. ஆனால் இதனால் அவர்களது ஆளுமை குணாதிசயம் மாறிவிடாது. இயல்புக்கு திரும்பிய பிறகு வழக்கமான கடகராசிக்காரர்களை பார்க்கலாம். கடகராசிக்காரர்கள் தங்களை சுற்றி இருக்கும் அத்தனையும் சரியாக இருக்க வேண்டிய விதத்தில் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள். பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்கும் அத்தனை பொருட்களும் சரியாக அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும். ஒன்று இடம் மாறி இருந்தாலும் அவ்வளவுதான், அவர்களுக்கு கோபம் வந்துவிடும். உணர்ச்சியை வெளிக்காட்டாமல் இருக்கவும் சில சமயங்களில் புதிர் போல நடந்து கொள்ளவும் விரும்புவார்கள். இதனால் அவர்களின் உண்மையான உணர்ச்சிகளை வெளிக்காட்டாமல் மறைத்து விடுவார்கள். இது அவர்களின் அன்பான பாசமான உணர்ச்சிவசப்படும் இதயத்தையும் கூட மறைத்துவிடும். அவர்கள் உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும் போது நேர்மையாக உண்மையாக பேசுவார்கள். உள்ளத்தின் நல்ல உள்ளம் இவர்களுடையது. கோபமோ காதலோ அல்லது வஞ்சமோ உள்ளத்தில் பட்டதை சொல்லிவிடுவார்கள். அதே போல அடுத்தவரின் உணர்வுகளை புரிந்து கொள்ளக்கூடியவர்கள். பாசமாக இருப்பார்கள். அனுதாபத்துடன் நடந்து கொள்வார்கள். அடுத்தவர்களை திட்டமிட்டு ஒருபோதும் புண்படுத்த நினைக்க மாட்டார்கள். அதே நேரம் இந்த செயல்கள் செய்தால் உங்கள் வீட்டில் தெய்வசக்தி நுழையும் என தெரியுமா? ஆம், வீட்டில் தெய்வசக்தி அதிகம் இருந்தால் கெட்டது விலகும், நல்லது விளையும். யாருடைய கந்திஷ்டியும் பில்லி சூனியமும் நம்மை ஒன்றும் செய்யாது. வீட்டில் சில செயல்களை செய்தால் தெய்வசக்தி விலகிவிடும், சில செயல்கள் செய்தால் தெய்வசக்தி கூடும் என சில கூற்றுகள் கூறுகின்றன. அவற்றில் தெய்வசக்தியை அதிகரிக்கும் செயல்களை பார்க்கலாம். ஏன் தெய்வசக்தி நுழைய வேண்டும்? ஒரு வீட்டில் தெய்வசக்தி அதிகம் இருந்தால் அந்த வீட்டில் நல்லவை அதிகம் நடக்கும். வீட்டில் இருக்கும் நபர்களை எந்த ஒரு கெட்ட சக்தியும் அண்டாது. வீட்டில் செல்வமும் வெற்றியும் அதிகரிக்கும். ஆம், பறவைகள். வீட்டில் அணில், சிட்டுக்குருவி, புறா, அணில் போன்ற பறவை விலங்குகள் இருந்தால் தெய்வசக்தி அதிகரிக்கும் என கூறப்படுகிறது. இந்த உயிரினங்களுக்கு தெய்வசக்தி அறியும் ஆற்றல் உள்ளது என அறியப்படுகிறது. நீங்கள் புதிதாகவோ குடிபோகும் வாடகை வீடு அல்லது சொந்த வீட்டிற்கு தெய்வசக்தியினை கொண்டு வர ஜீவசக்தி கொண்ட ஏதாவது ஒரு உயிரினத்தை கொண்டு செல்ல வேண்டும். மனிதர்களை காட்டிலும் பறவைகளிடம் இந்த ஜீவசக்தியானது அதிகமாக உள்ளது. நெற்கதிர். உங்கள் வீட்டு வாசலில் நெற்கதிரை கட்டி தொங்க விடுவதால் குருவி, புறா போன்ற பறவைகள் அதை உண்ண வந்து செல்லும். இந்த சந்தர்ப்பத்தில் அவை அங்கேயே கூடு கட்டி வாழ்ந்து குஞ்சு பொரிக்கவும் வாய்ப்புள்ளன. கலைக்கக்கூடாது.
புறா குருவி போன்ற ஜீவசக்தி கொண்ட புறா குருவி போன்ற ஜீவசக்தி ஜீவன்கள் கூடு கட்டினால் அதனை கலைக்கக்கூடாது. தெய்வசக்தி கொண்டு வரும் திறன் கொண்டவை இவை என்பதால் இவற்றின் கூட்டை கலைப்பது வீட்டிற்கு கெட்ட சகுனமாக அமையலாம். விரட்டவும் வேண்டாம். புறா குருவி போன்ற பறவைகள் மற்றும் அணில் போன்ற உயிரினங்கள் உங்கள் வீட்டிற்கு வந்தால் அவற்றை விரட்ட வேண்டாம். இவை நமது வீட்டிற்கு வந்து போனாலே நமக்கு நல்லது நடக்கும். அதே போல அகல் விளக்கை இந்த திசையில் ஏற்றுவதால் கடன் சுமை மற்றும் கஷ்டங்கள் அதிகரிக்குமாம். கோயில்களில் மட்டுமன்றி வீடுகளிலும் அகல் விளக்கு ஏற்றி கடவுளை தொழுது வணங்கும் பண்பு பெரும்பாலானவர்களது வீடுகளில் நாம் காண முடியும். விழாக்காலங்கள், முக்கிய பூஜை நாட்கள் என்று இல்லாமல் தினமும் அகல் விளக்கு ஏற்றும் பழக்கத்தை பல வீடுகளில் காண முடியும். ஆனால் அகல் விளக்கை எந்த திசையில் ஏற்றினால் என்னென்ன நன்மை மற்றும் எந்த திசையில் ஏற்றினால் கடன் சுமை அதிகரிக்கும் என கூறப்பட்டுள்ளது பார்க்கலாம். கிழக்கு. அகல் விளக்கை கிழக்கு திசையில் ஏற்றினால் உங்களை பின்தொடரும் துன்பங்கள் நீங்கி சமூகத்தில் நல்ல மதிப்பும் பெயரும் கிடைக்கும் என கூறப்படுகிறது. மேற்கு. மேற்கு திசையில் அகல் விளக்கை ஏற்றினால் உறவுகளின் மத்தியில் ஒற்றுமை அதிகரிக்கும், வீட்டில் உள்ள கடன் தொல்லைகள் விலகும். வடக்கு. வடக்கு திசையில் அகல் விளக்கை ஏற்றினால் வீட்டில் மங்களகரமான செயல்கள் நடக்கும், செல்வம் பெருகும், மகிழ்ச்சி நிறையும். தெற்கு. தெற்கு திசையில் அகல் விளக்கு ஏற்றினால் எதிர்பாராத தொல்லைகள், கடன் சுமை மற்றும் எதிர்மறை தாக்கங்கள் வீட்டில் அதிகரிக்கும் என கூறப்பட்டுள்ளது. பஞ்சுத்திரி. பஞ்சுத்திரி பயன்படுத்தி விளக்கேற்றுவதால் வாழ்க்கையில் சுபம் கூடும். தாமரை தண்டு திரி. தாமரை தண்டு திரி பயன்படுத்தி விளக்கேற்றினால் முன்பிறவி பாவங்கள் அகலும், செல்வம் பெருகும். வாழைத்தண்டு திரி. வாழைத்தண்டு திரி பயன்படுத்தி விளக்கேற்றினால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வெள்ளருக்கு பட்டைத்திரி. வெள்ளருக்கு பட்டைத்திரி பயன்படுத்தி விளக்கேற்றினால் செய்வினை விலகும், ஆயுள் அதிகரிக்கும். அதே நேரம் நெற்றியில் திருநீறு, குங்குமம் போன்ற மங்கள பொருட்கள் அணிவது எதனால்? எதற்காக நாம் நெற்றியில் திருநீர் மற்றும் குங்குமம் போன்ற மங்கள பொருட்கள் அணிந்து கொள்கிறோம் என்பதின் தத்துவம் பற்றி காண்போம். விபூதி திருநீர் எனப்படுவது சர்வ மங்களங்களையும் அளிக்கக்கூடியது. வீட்டில் வளர்க்கும் செடி கொடிகளில் பூச்சி வந்தால் அடுப்பு சாம்பலை எடுத்து அவற்றின் மீது தெளிப்பார்கள். பூச்சிகள் போய்விடும், செடி கொடிகள் பாதுகாக்கப்படும். சாதாரண அடுப்பு சாம்பலுக்கே அந்த ஆற்றல் என்றால் விதிப்படி தயாரிக்கப்படும் திருநீருக்கு எவ்வளவு சக்தி இருக்கும். திருநீரை அணிபவர்கள் ஆரோக்கியமும் மன அமைதியும் பெறுவார்கள் என்று சொல்வார். மஞ்சள் கலந்து முறைப்படி தயாரிக்கப்பட்ட குங்குமம் திருஷ்டி முதலான தோஷங்களையும் பில்லி சூனியம் முதலான தீமைகளையும் தடுக்கக்கூடியது. அதே சமயம் இவர்களுக்கெல்லாம் மறுபிறவி கிடையாதாம். ஆம், மோட்சமடைய பல பிறவிகள் எடுக்க வேண்டும் என புராணங்களில் கூறப்பட்டுள்ளன. அவரவர் செய்யும் கர்மா அதற்கான பிரதிபலன்கள் பொறுத்தே ஒருவரது மறுபிறவியும் மோட்சமும் அடைகின்றனர். யார் யாருக்கு மறுபிறவி இல்லை என நமது புராணம் கூறியுள்ளது. நிகழும் பிறவியில் அந்த உயிருக்கான கர்மாவின் விதிப்படி ஒருவரது பிறவிகள் அந்த பிறவியின் பயன்கள் அமையும் என யமதர்மராஜா கூறுகிறார். நாரத புராணம். யமதர்மராஜா மற்றும் அரசன் பகீரதன் நாரத புராண உரையாடலில் ஒரு உயிரின் பிறப்பு இறப்பு சுழற்சி எப்படி நிகழும், எப்போது முடிவு பெறும் என்பது பற்றி அழகாக உரையாடியிருப்பார்கள். பிறப்பும் இறப்பும், அதில் மனிதர்கள் ஒரு சில செயல்களில் ஈடுபடுவதன் பயனால் இந்த பிறப்பு இறப்பு என்னும் சக்கர சுழற்சியில் இருந்து விடுபட்டு மறுபிறவியின்றி மோட்சமடையலாம் என நாரத புராணத்தில் கூறப்பட்டுள்ளது.
ஏகாதசி. ஏகாதசி நாளில் கடவுள் விஷ்ணுவை நறுமண மலர்கள் கொண்டு வணங்கும் நபர்களின் பாவங்கள் கழியும் என கூறப்பட்டுள்ளது. நெய்விளக்கு. கடவுள் விஷ்ணு மற்றும் சிவனை நெய்விளக்கு ஏற்றி வணங்கி வந்தால் அது கங்கையில் குளித்து பாவத்தை கழித்ததற்கு சமம். இதனால் புண்ணியம் கூடும், பாவங்கள் கழியும் என கூறப்பட்டுள்ளது. கடவுள் துளசி இலைகள் கொண்டு கடவுள் விஷ்ணு மற்றும் தேவியை வணங்கி வந்தால் பாவங்கள் தீரும் என கூறப்பட்டுள்ளது. இந்த ராசிக்காரர்கள் எப்படி இருக்க வேண்டும்? ஒன்று, மற்றவர்களிடமிருந்து உங்களுக்கு தெரியாத விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்கள். அடுத்தவர்களிடம் தேவையில்லாமல் பேசுவதை தவிர்க்கவும். உங்களுடைய வேலைகளில் அலட்சியமில்லாமல் எப்பொழுதும் ஆர்வமாக இருங்கள். எந்த ஒரு செயலிலும் நீங்கள் ஆழ்ந்து ஆர்வமாக செய்யும் போதுதான் உங்களுடைய வெற்றி மிக விரைவில் கைகூடி வரும். இரண்டு, மனிதர் என்றாலே அனைவருக்கும் வாழ்க்கையில் குறிக்கோள் என்பது இருக்கும். நான் டாக்டராக வேண்டும், கலெக்டர், காவல்துறை அதிகாரியாக வேண்டும் என்று பலருக்கும் பல குறிக்கோள் இருக்கும். அந்த குறிக்கோளை எந்த சூழலுக்காகவும் விட்டு கொடுக்காதீர்கள். இன்று வெற்றியடைந்த நபர்கள் எல்லாம் ஒரு காலத்தில் தங்கள் குறிக்கோளை விட்டு கொடுக்காமல் கஷ்டப்பட்டு உழைத்தவர்கள்தான். மற்றவர்களிடம் பேசும்போது வார்த்தைகளில் எப்பொழுதும் கவனம் தேவை. நீங்கள் யோசிக்காமல் பேசும் சில வார்த்தைகள் உங்கள் எதிர்காலத்தையே பாழாக்கலாம். நான்கு, நேரத்தினை வீணாக்காமல் கடைபிடிக்கவும். வெளியில் எந்த இடத்திற்கு சென்றாலும் சரியான நேரத்திற்கு செல்லுங்கள். ஐந்து, எப்பொழுதும் செய்யும் வேலைகளில் ஹார்ட் ஒர்க் செய்வதை தவிர்த்து ஸ்மார்ட் ஒர்க் செய்வதை பின்பற்றுங்கள். ஆறு, உங்களை பிடிக்காத, உங்களை கவிழ்க்கும் வேலைகளை செய்யும் நபர்களை சமாளிக்கும் தந்திரங்களை கற்றுக்கொண்டு அதனை செயல்படுத்துங்கள். ஏழு, உங்களுக்கென்று தனித்துவமான குறிக்கோளை வைத்துக் கொள்ளுங்கள். அதே நேரத்தில் ஒவ்வொரு காலத்திற்கும் ஒரு குறிக்கோளை வைத்துக்கொண்டு அதை நோக்கி முன்னேறுங்கள். எட்டு, வெளியில் எங்கு சென்றாலும் மற்றவர்களிடம் தொடர்பை வளர்த்துக் கொள்ளுங்கள். இந்த தொடர்புகள் நீங்கள் கஷ்டத்தில் இருக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். ஒன்பது, இன்றைய உலகமானது போட்டியில்தான் போய்கொண்டிருக்கிறது. முக்கியமாக வேலை, தொழில் போன்றவற்றில் போட்டி அதிகமாகிவிட்டது. ஆனால் சில குறிப்பிட்ட பழக்க வழக்கங்கள் இல்லாத காரணத்தினால் சில இளைஞர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாமல் தவிக்கிறார்கள். அப்படிப்பட்ட இளைஞர் நீங்கள் என்றால் இந்த செய்தி உங்களுக்கு தான். உங்கள் நடை, உடை, பாவனைகளை மாற்றிக்கொள்ளுங்கள். மற்றவர்கள் உங்களை பார்க்கும்போது ஜென்டில்மேன் என்ற எண்ணம் அவர்களுக்கு வர வேண்டும். பதினொன்று, உங்களுக்குள் இருக்கும் நம்பிக்கை உங்கள் பேச்சுத்திறனில் தெரிய வேண்டும். இந்த குணம்தான் உங்கள் வெற்றிக்கான முதல் படியாக அமையும்.